இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுடிதார் நெக்கு, சிம்பிளான நெக்கு லேஸ் வச்சு நம்ம தைக்க போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு லைனிங் வந்து கட் பண்ணிக்கிறேன். லைனிங்கில் ஃப்ரண்ட்டு நெக்கு லீஃப் ஷேப்பில் வந்து இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி லைனிங்கில் கட் பண்ணிட்டுமே லைனிங் தான் வந்து ஒரிஜினல் மெஷர்மெண்ட்டு. ஸோ அதனால் லைனிங்கில் கட் பண்ணிக்கணும். இப்போ ஒரிஜினல் கிளாத் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரண்ட்டோடைய டாப்போடைய ஒரிஜினல் கிளாத், அதுக்கு மேலே வந்து மேல் பக்கமாக லைனிங்கை போட்டுடணும். மேல் பக்கமாக லைனிங்கை போட்டுட்டு இந்த மாதிரி வந்து நவந்துரும் அப்படின்னாக்கா நீங்கள் பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணாமல் உங்களால் தைக்க முடிஞ்சால் நீங்கள் பின் பண்ணாமல் தைக்கலாம். இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு இப்போ லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலை வந்து இந்த நெக் ஷேப் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக கால் இன்ச்சு, கொஞ்சம் கூட மெஷர்மெண்ட் மாறாமல் கால் இன்ச் சரியாக வந்து தச்சிக்கணும். நெக்கு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சரியாக வளைச்சி அந்த தையல் போடணும். ஏன்னா இந்த தையல் தான் முக்கியமாக அந்த ஷேப் வந்து எடுத்து கொடுக்கும். நீங்கள் ஃபினிஷிங் பண்ண பிறகு அந்த நெக்குடைய ஷேப் வந்து எடுத்து கொடுக்குறதே தையல் தான். கரெக்டான தையல் போடணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த எவ்வளோ விட்டோமோ அந்த கால் இன்ச் அளவு கட் பண்ணிவிட்டு இந்த லைட்டாக பெண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து நீங்கள் கம்பல்சரி கட் பண்ணணும். இந்த கார்னரில் கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணலைன்னா அந்த நெக்கே வந்து ஃபினிஷிங் வராது, அன்ஃபினிஷிங் ஆகிடும், அந்த ஷேப்பே மாறிடும். ஸோ நெக்கு நம்ம என்ன ஷேப்பில் கட் பண்ணோமோ அந்த ஷேப் வரணும்னா இந்த மெத்தட்ஸ்லாம் வந்து கரெக்டாக அந்த நுணுக்கங்களை ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைனிங்கை உள் பக்கமாக திருப்பிட்டு ஒன் சைடாக எல்லாமே வந்து சரி பண்ணி தேய்ச்சிக்கணும். இப்போ லைனிங் வந்து உள் பக்கமாக திருப்பிட்டோம். திருப்பிட்ட பிறகு இந்த மடிப்பெல்லாம் வந்து சரி பண்ணணும். இப்போ லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் தைச்சோம் இல்லையா, அது திருப்பிட்ட பிறகு லைனிங்கும் ஒரிஜினலும் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். நெக் ஷேப் வர மாதிரி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு மீதி இடம் தையல் போட்டுக்கணும். அதாவது இந்த தையலுக்கு பார்த்திங்கன்னா படிமான தையல்னு சொல்லிக்கலாம். ஸோ படிமானமாக அந்த தையலை போட்டுட்டோம்னு சொன்னாக்கா நம்ம இந்த லேஸ் வச்சு தைக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முக்கியமாக இந்த கார்னரில் கரெக்டாக கொண்டாந்து நிப்பாட்டி திருப்புங்க. ஏன்னா அந்த நெக்குடைய ஷேப்பே அந்த ஃபினிஷிங்கே பார்த்திங்கன்னா அந்த கார்னர் தான், கார்னர் அந்த பெண்டு. ஸோ அதனால் அதில் வந்து தையல் சரியாக போட்டுக்கணும். இப்போ நம்ம காட்டன் லேஸ் தான் எடுத்துருக்குறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா பேண்ட் வந்து லைட் பிங்க்கு தான். ஸோ அதனால் நம்ம அந்த கலரில் எடுத்துக்கலாம். கான்ட்ராஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம லைட் பிங்க்கு தான் எடுத்துருக்கோம். ஸோ காட்டன் லேஸ் முக்கியமாக பார்த்திங்கன்னா இது வந்து காட்டன் லேஸு. ஸோ காட்டன் லேஸை வச்சு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரும்பொழுது லேஸ் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சில லேஸ் வந்து வளைச்சி வச்சு தைச்சிடலாம் ஈஸியாக. சில லேஸ் வந்து வளைக்க முடியாது, ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும் இல்லையா. அப்போ குளிர் விட்டு தைக்கணும், சரிங்களா. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வளைக்கணும். வளைக்கணும்னா நீங்கள் குளிர் விட்டு தான் தைக்கணும். இந்த காட்டன் லேஸ் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லை, ஈஸியாக வந்து வளையுது. அதனால் இப்போ நம்ம வந்து கரெக்டாக ஓர தையல் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சிங் வந்து நம்ம பண்ணிக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவுட்டரில் ஸ்டிச் பண்ணி அந்த பார்டரை வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் தையல் போட்டு அந்த பார்டருடைய ஃபுல் ஃபினிஷிங் பண்ணுறோம்.
அதே மாதிரி இந்த மாதிரி வளைவான இடத்துல அந்த பெண்டு தகுந்த மாதிரி நம்ம துணியை வந்து வளைச்சி வச்சு தையல் போடணும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சு தையல் போட்டோம்னா நெக் ஷேப் மாறிடும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி வளைவில் துணியை அந்த வளைவுக்கு ஏற்றார் மாதிரி அப்படியே திருப்பணும் துணியை. அந்த மாதிரி திருப்பி நீங்கள் தையல் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். இப்போ நம்ம தையல் போட்டுட்டோம். இவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு, சிம்பிளான டிசைன், சிம்பிளான நெக். நீங்கள் என்ன ஷேப் பண்ணாலும் நீங்கள் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். முக்கியமாக லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலாக எந்த ஒரு துணியும் நடுவில் கொடுக்காம அப்படியே அடித்து திருப்பி இந்த மாதிரி மேலே லேஸ் வச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.